டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 2021 டிசம்பர் திங்கள் 18ஆம் தேதி மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஒரு புதிய திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். உலக அளவில் புகழ்பெற்ற திட்டமாக இன்றைக்கு அது மிகப்பெரிய அளவிலான பயன் தந்து கொண்டிருக்கின்றது. சாலை விபத்துகளில் சிக்குபவர்களை உடனடியாக மீட்டெடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற 250 அரசு மருத்துவமனைகள், 473 தனியார் மருத்துவமனைகள் என்று 723 மருத்துவமனைகளில் உடனடியாக சேர்த்த முதல் 48 மணி நேரத்தில் 1 லட்சம் ரூபாய் அரசின் சார்பில் தந்து அவருடைய உயிரை காப்பாற்றுவது என்கின்ற வகையிலான ஒரு மிக சிறந்த திட்டம். இந்த திட்டத்திற்கு பெயர் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் என்பது தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு 500க்கும் மேற்பட்ட அடிக்கடி விபத்துகள் நேர்கிற இடங்களை ஒட்டி இருக்கிற மருத்துவமனைகளாக தேர்ந்தெடுத்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அதன்படி 723 மருத்துவமனைகளில் இந்த திட்டம் இப்பொழுது பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின்படி விபத்து நேர்ந்தவுடன் 8 நிமிடங்களுக்குள் ஆம்புலன்ஸ் அந்த இடத்தை சென்றடைந்து அவசர மருத்துவ தொழில்நுட்பர்கள் உதவியுடன் காயமுற்றவர்களுடைய உயிரை காப்பதற்குரிய முதலுதவிகளை செய்து மருத்துவ உதவிகளை ஆம்புலன்ஸிலேயே செய்து உடனடியாக மருத்துவமனைகளில் சேர்க்கிற இந்த மகத்தான திட்டம் தொடங்கப்பட்ட நாள் முதல் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் இன்னொரு கூடுதல் சிறப்பு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும் என்றில்லாமல் அண்டை மாநிலங்களைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுலாவுக்காகவும் ஆன்மீக சுற்றுலாவுக்காகவும் வருகிறவர்களும் கூட ஏதாவது ஒரு சாலையில் விபத்து நேருமானால் விபத்து நேர்ந்தவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து வந்து முதலில் 48 மணி நேரத்தில் அவர்களுக்குரிய முதலுதவிகளை செய்து அரசின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் நிதி உதவியுடன் அவருடைய உயிரை காப்பது. அந்த வகையில் இந்த திட்டம் இன்றைக்கு இந்த 1 லட்சம் ரூபாய் நிதி உதவியோடு ஒரு 3 ஆண்டு காலம் இந்த திட்டம் மிக சிறப்பாக பயணித்தது. மருத்துவமனைகளிலிருந்து ஒரு கோரிக்கை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வரப்பெற்றது. இந்த மருத்துவமனைகளில் முதல் 48 மணி நேரத்திற்கு தருகிற 1 லட்சம் ரூபாய் பெரிய அளவிலான காயங்களுக்கு போதவில்லை என்கின்ற வகையில் சொல்லப்பட்டது. உடனடியாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் திங்கள் 24ஆம் தேதிக்கு பிறகு இந்த 1 லட்சத்தை 2 லட்சமாக ஆக்கினார்கள். அந்த வகையில் தற்போது அது 2 லட்சம் ரூபாய் வழங்கும் திட்டமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை 3,99,999 என்கின்ற வகையில் ஏறத்தாழ 4 லட்சம் பயனாளிகளை சென்றடைந்த அந்த திட்டம் இன்றைக்கு 4 லட்சமாவது பயனாளி இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயர் மதுரவாயல் பகுதியைச் சேர்ந்த அவருடைய பெயர் பாரிவாக்கத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பது. 33 வயதான மணிகண்டன் ஒரு இருசக்கர வாகன விபத்தில் சிக்கி கால்கள் முறிந்த நிலையில் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரை பார்த்து இன்றைக்கு நலம் விசாரித்து அவருக்கான செலவை, இந்த மருத்துவ செலவை இந்த அரசு ஏற்றுக்கொள்ளுகிறது என்கின்ற அந்த செய்தியை சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து 4,02,000, 4,03,000, 4,04,000 என்கின்ற 3 என்கின்ற வகையில் ஒரு 4 பயனாளிகள் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மதுரவாயல் பகுதியைச் சேர்ந்த 50 வயது மதிக்கத்தக்க அன்பழகன், புரசைவாக்கம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய சரண்யா அவர்களிடத்தில் நலம் விசாரிக்கப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கியதற்கு பிறகு சாலை விபத்துகளில் சிக்கியவர்கள் உயிர் காக்கிற இந்த மருத்துவ உதவி பெறுவதை உறுதி செய்கிற வகையில் தமிழ்நாட்டின் எல்லைக்குள் நடக்கிற இந்த விபத்துகளில் முதல் 48 மணி நேரத்திற்குள் காயமடைவோருக்கு 101 வகையான மருத்துவ சிகிச்சை முறைகள் இலவசமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த திட்டம் தொடங்கியதற்கு பிறகு 5/7/2025 வரை 3 லட்சம், அதாவது நேற்று இரவு வரை 4 லட்சத்தை தொடுகிற அளவுக்கு இந்த திட்டம் பயனடைந்து கொண்டிருக்கிறது. இதற்காக இந்த அரசு இதுவரை ஒட்டுமொத்தமாக செலவிட்டிருக்கிற தொகை 365 கோடியே 2 லட்சம் ரூபாய். 365 கோடி ரூபாய் செலவில் 4 லட்சம் விபத்துகளில் சிக்கியவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை 3,69,369,785 பயனாளிகள் 313 கோடியே 6 லட்சம் செலவில் பயனடைந்திருக்கிறார்கள். தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 30,167 பயனாளிகள் 51 கோடியே 95 லட்சம் செலவில் பயனடைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த திட்டம் என்பது மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. காப்பீட்டுத் தொகை 1 லட்சமாக இருந்தபோது 3,26,246 பயனாளிகள் 285 கோடியே 13 லட்சம் செலவில் பயனடைந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதை 2 லட்சமாக உயர்த்தியதற்கு பிறகு 703,706 பயணிகள் 79 கோடியே 89 லட்சம் செலவில் பயனடைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த திட்டத்தின் 4 லட்சமாவது பயனாளியை இந்த எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் ACS மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இதை அந்த பயனாளிகளை பார்த்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களோடு அரசின் முதன்மை செயலாளர், இந்த துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முனைவர் செந்தில்குமார் IAS அவர்களும், TNHSP project director doctor Vineeth IAS அவர்களும், மதுரவாயல் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும், இந்த ACS கல்லூரி மருத்துவமனையின் ஸ்பெஷல் ஆபீசர் டாக்டர் தனவேல் முன்னாள் ஓய்வு பெற்ற IAS அலுவலர் உள்ளிட்ட அலுவலர்கள் பங்கேற்றார்கள். இந்த வகையில் இன்றைக்கு 4 லட்சம் பயனாளிகளை இந்த திட்டம் காத்திருக்கிறது. இந்த திட்டத்தின் சிறப்புகளை அறிந்த ஒன்றிய அரசு ஏற்கனவே நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை இடத்தில் பல்வேறு முறை இந்த திட்ட அறிக்கைகள் குறித்து கேட்டறிந்து இன்றைக்கு ஒன்றிய அரசின் சார்பிலும் ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். விபத்து நேர்ந்தவுடன் 7 நாட்களுக்குள் அவர்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் அளிக்கப்படும் என்று ஒன்றிய அரசும் தற்போது அறிவித்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த திட்டத்தின் சிறப்பு என்பது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாகவே இந்தியா முழுமைக்கும் 1.5 லட்சம் ரூபாயாவது பயன்பெறுகிற வகையிலான இந்த திட்டமாக உருவெடுத்ததற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய இந்த திட்டம் பெரிய முன்னுதாரணமான திட்டமாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. ஒன்றிய அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிற அந்த திட்டத்தை பொறுத்தவரை நாம் 48 மணி நேரத்தில் இந்த உதவித்தொகை தருகிறோம். ஒன்றிய அரசு 7 நாட்களுக்குள் தருகிறார்கள். இன்னொன்று, நம்மை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை விபத்து நேர்ந்தவுடன் விபத்து நேர்ந்திருக்கிறது என்பதை உறுதி செய்து அவர்களுக்கு உதவி செய்கிறோம். எந்த மாநிலத்தவர் எந்த நாட்டவர் என்றெல்லாம் பார்ப்பது இல்லை. ஆனால் ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிற திட்டத்தின்படி அவர்களுக்கு காவல்துறை விசாரணை முடித்து காவல்துறை இந்த இடத்தில் விபத்து நேர்ந்தது, இந்த மாதிரி காயம் ஏற்பட்டது போன்ற அறிக்கைகளை சமர்ப்பித்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கு உதவித்தொகை என்கின்ற வகையில் இருக்கிறது. இப்படி எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை இந்த திட்டத்தை இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதனால் 4 லட்சம் விபத்துகளில் இருந்த உயிர்கள் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது பெருமைக்குரிய விஷயம்.
பருவகால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு?
வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னால் மக்கள் நல்வாழ்வுத்துறை மட்டுமல்ல, உள்ளாட்சி அமைப்புகளும் கூட அனைத்து சேவை துறைகளுடனான கூட்டங்களை நடத்தி தொடர்ந்து இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டுமே மக்கள் நல்வாழ்வுத்துறை, உள்ளாட்சி அமைப்புகள் போன்ற பல்வேறு அமைப்புகளை ஒருங்கிணைத்து சேவை மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் அது சித்தா மருத்துவராக இருந்தாலும் ஆயுர்வேத மருத்துவராக இருந்தாலும் யோகா மாதிரியான மருத்துவ பணியிடங்கள் 100% நிரப்பப்படுது. இப்போ அந்த இதுல மக்கள் நல்வாழ்வுத்துறையில 2642 மருத்துவர்களை போன 3 மாசத்துக்கு முன்னாடி தான் முதல்வர் ஆணை தந்தார். இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கூட 172 பேருக்கான ஆணைகளை தந்தார். தொடர்ந்து நிரப்பிக் கொண்டுதான் இருக்கிறோம். இந்த தகவல் எதுவுமே தெரியாம ஒரு ஜெனரல் கொஸ்டின் எந்த இடத்துக்கு வந்தாலும் காலியா இருக்க பணியிடத்தை எப்ப நிரப்புவீங்கிறது உங்களோட பொது கேள்வியா இருக்கு. அந்த கேள்வி கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை, அல்ல துறை பேர்ல உங்களுக்கு இருக்கிற அக்கறை. ஆனால் அதற்கு முன்னால் எவ்வளவு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது, கடந்த கால அரசுக்கும் இப்போ இருக்கிற அரசும் இந்த பணியிடங்கள் நிரப்புவதில் எந்த அளவுக்கு முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த செய்திகளை அறிந்து செய்திகளை வெளியிட்டீர்கள் என்றால் இந்த துறைக்கும் கொஞ்சம் நல்லதா இருக்கும்.
நம்மை காப்போம் 48 திட்டத்துல 2 லட்சம் ரூபாய் 48 மணி நேரத்துல இந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும் சார்? ஹெல்த் கார்டு மூலியமா இது வந்து இங்க ப்ராசஸ் ஆகுமா?
எந்த ப்ராசஸும் இல்லைங்க. விபத்து நேர்ந்தால் விபத்துக்குள்ளானவரை கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கும் ஒரு 5000 ரூபாய் ஊக்கத்தொகை தருகிற மாதிரியான ஒரு திட்டம் இது. விபத்து நேர்ந்த உடனே இப்போ நான் சொன்ன 723 மருத்துவமனைகள், இதுல அந்த மருத்துவமனைகள்ல எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அந்த
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.